Yogam channel பார்வையாளர்களுக்கு எனது வணக்கம். கடந்த மூன்று பதிவுகளாக பெருமாளோடு எனது அனுபவங்கள் என்ற முறையிலும் அவரது கருணையை பற்றி நாம் பேசி வருகிறோம். அந்த வகையிலே இது நான்காவது பதிவு. இப்பொழுது நான் பதிவு செய்ய போவது எனது நண்பன் ஒருவனுக்கு அவனது விதி முடிந்தும் பதினைந்து ஆண்டு காலம் தவணை தவணையாக மொத்தம் பதினைந்து ஆண்டு காலம் ஆயுள் நீட்டிப்பு கொடுத்தார். அந்த நிகழ்வை தான் இப்பொழுது நான் பதிவு செய்ய இருக்கிறேன். அந்த நண்பனது பெயர் ஸ்ரீதர். சென்னை அரும்பாக்கத்திலே வாழ்ந்து வந்தவர். அவர் காலமாகி ஏழு ஆண்டுகள் ஆகிறது. நண்பர் ஸ்ரீதர் எனக்கு ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் அறிமுகமானார். அவர் பிரம்மகுமாரிகளுடைய தென்னிந்திய தலைமை அலுவலகம் சென்னையிலே இருக்கிறது, சாந்தி காலனியில் இருக்கிறது. அங்கே இருக்கிற தாதியோடு அவர் நெருக்கமான தொடர்பு வைத்திருந்தார். பிரம்மகுமாரிகள் இதற்கு அவர் வெள்ளியிலான பொருட்களை அவர் செய்து கொடுப்பார். அதாவது ஆன்மீகத்தில் அவரும் ஈடுபாடு உடையவர் என்பதற்காக நான் இதனை சொல்கிறேன். அந்த நண்பர் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு அவரோடு எனக்கு தொடர்பு ஏற்பட்டது. அதிலிருந்து நாங்கள் தொலைபேசியிலே பேச ஆரம்பித்தோம். பிறகு என்னுடைய குரு பெருமாளே என்ன சொன்னார் என்றால், அவனுக்கும் ஆன்மீகம் பற்றி ஈடுபாடு உண்டு, அவனுக்கும் சற்று தெரியும், அதனால் அவனிடம் தொடர்பு இருப்பது நல்லதுதான் என்று கூறினார். நல்லதுதான் என்றால் என்னை விட அவருக்கு தெரியும் என்று சொல்லவில்லை. அவன் நல்லவன், அவனோட தொடர்பு வைத்துக்கொள்வது நல்லது என்று கூறினார். அப்போ அவர் தொடர்பு வைத்து கொண்டிருக்கும் பொழுது அவன் என்னிடம், எனக்காக ஐயா கிட்ட இதை கேட்டு செய்யுங்களேன் அப்படின்ற மாதிரி கேட்பார். அவன் கேட்காமலே கூட உண்மையிலேயே அவன் மிகவும் நல்லவன், நாணயஸ்தன். அவனுக்காக அவனே கேட்காமல் நான் பல முறை அவரிடம் இதை செய்யுங்கள் அதை செய்யுங்கள் என்று கேட்டு இருக்கிறேன். அவ்வாறு கேட்கும் பொழுது ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு ஒரு முறை, என்ன நீ உனக்கு கேட்க மாட்டேன்ற அவனுக்கு தான் அதிகமாக கேட்குற அப்படின்னு என்று ஒரு கருத்தை தெரிவித்தார். அப்பொழுது நான் அவரிடம், என்ன ரொம்ப பெருசாக சலிச்சிக்கிறீங்க, அவனுக்கு என்ன பெருசாக செஞ்சு கிழிச்சிட்டிங்க, அப்படி சலிச்சிக்கிறீங்க அப்படின்ட்டு நான் பெருமாளிடம் கேட்டேன். உடனே அவர் அதிர்ச்சியாக ஒரு தகவலை சொன்னார். அவன் கூட பழக்கத்தில் இருக்கிறதுனால தான் உயிரோடு இருக்கிறான், அவன் விதி முடிஞ்சு போச்சு, ரெண்டு வருஷ காலமாகவே அவன் உன்கிட்ட பழக்கத்தில் இருக்கிறதுனால தான் உயிரோடு இருக்கிறான்னு ஒரு தகவலை சொன்னார். உடனே நான் அவரிடம் இதை நான் அவனுக்கு தொலைபேசியில் சொல்லலாமா என்று கேட்டேன். சொல்லு என்று கூறினார். அவனையே அவனுடைய ஜாதகத்தை பார்க்க சொல் என்று கூறினார். இதிலே ஒன்றை நான் சொல்ல வேண்டும். அவன் காலமாகிற காலத்திலே பொதுவாக நகை தொழிலில் அவனுக்கு நிரம்ப விஷயங்கள் தெரியும். வைர நகைகள் பிரித்தெடுக்கிற டைமண்ட் அப்ரைசராக அவர் பணியாற்றி வந்தவர். இந்த செய்தியை சொல்லும் பொழுது அவர் அண்ணா நகர் இருந்த ஸ்ரீவாரி ஜுவல்லரி இல்லை, இப்பொழுது அந்த நகைக்கடை இல்லை, பணியாற்றி கொண்டிருந்தார். என்னுடைய தொலைபேசியிலே நான் அவனை தொடர்பு கொண்டாலே அந்த நகைக்கடை ஓனரே சொல்லிவிடுவார்கள், அரை மணி நேரத்துக்கு சாரை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்கப்பா, அவர் பேசி முடிக்கிற வரைக்கும் அப்படின்னு மற்ற ஊழியர்கள்கிட்ட அந்த நகைக்கடை உரிமையாளரே சொல்லிவிடுவார். அது மாதிரி இருக்கும் பொழுது நான் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு, ஸ்ரீதர் ஐயா இது மாதிரி சொன்னார், தேவைன்னா ஜாதகத்தை பார்க்க. ஐயா சொன்னாரா, சரி நான் ஜாதகத்தை பார்க்குறேன் அப்படின்னு சொன்னான். அவனே நன்கு ஜாதகத்தை கணிக்கக்கூடியவன். எனக்கு தெரிந்த அவன் ஜாதகம் பொருத்தம், ஜோடி பொருத்தம் பார்த்து இல்லை ஜாதகத்தை பார்த்து இதெல்லாம் நடக்கும்னு சொன்னால் அவ்வளவும் நடந்திருக்கு. மற்றவங்களுக்கு எனக்கு ஜோதிடம் பார்த்துலாம் சொல்ல சொல்ல மாட்டேன், நடந்திருக்குது. சரி நான் பார்க்குறேன்னு சொன்னால் நான்கு நாட்கள் கழித்து இந்த ஆயில் பற்றி பார்க்கணுன்னா தனது பிள்ளைகள் ஜாதகத்தை தான் பார்க்கணும் போல் இருக்குது. அவனுக்கு தர்மேஷ்னு ஒரே ஒரு மகன் தான், குழந்தை இருந்தான். அவனுடைய ஜாதகத்தை பார்த்திருக்கிறான். ஜாதகப்படி அவனுக்கு விதி முடிந்திருந்தது. அவன் யார் இன்னும் எக்ஸ்பர்ட்டுன்னு நினச்சானோ அவங்கக்கிட்ட ரெண்டு பேர்கிட்ட போயிட்டு தன்னுடைய மகன்தான் காட்டிக்காம இந்த ஜாதகத்தினுடைய த தந்தை இருப்பாரா தாய் இருப்பாரான்னு கேள்வி கேட்டிருக்கிறான். ஜாதகத்தை பார்த்த உடனேவே இந்த பிள்ளையினுடைய அப்பா இப்போது இருக்க மாட்டார், அவர் காலமாகி ரெண்டு ஆண்டுகள் ஆகியிருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இதன் பிறகு நான்காவது நாள் என்னிடம், சார் ஐயா சொன்னது உண்மைதான், நான் பார்த்தது இல்லாமல் என் ஜாதகத்தை நான் இன்னும் ரெண்டு எக்ஸ்பர்ட்டுக்கிட்ட கொண்டு போய் காட்டினேன், இப்படி தான் சொன்னாங்க சார் அப்படின்னு அவன் அதிர்ச்சியோடு சொன்னான். அதே நேரத்தில் நான் இன்னும் எத்தனை வருஷம்தான் உயிரோடு இருப்பேன், கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொன்னான். சரிடா, அது நான் கேட்குறேன், உங்கள் வீட்டுக்கே வந்து கேட்டுட்டு தகவல் சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு ஃபோனை வைத்து விட்டேன். ஒரு சனிக்கிழமை புறப்பட்டு அவன் வீட்டிற்கு சென்று ஐயாவிடம் தகவல் கேட்டேன். அவனுக்கு இரண்டு ஆண்டுகள் ஆயுள் நீட்டிப்பு தருகிறேன் என்று சொன்னார் முதலில். அவன் எனக்கும் சந்தோஷம், அதில் அவனுக்கு அவனுடைய மனைவிக்கெல்லாம் சந்தோஷம். ஒரு ஆண்டு முடிகிற வரைக்கும் அவன் நிம்மதியாக அவனுடைய வேலைகளை பார்த்தான். ஓராண்டு முடிஞ்ச பிறகு நான் அடுத்த வருஷம் சாவ போகிறேன், நான் அடுத்த வருஷம் சாவ போகிறேன்னு அவங்க மனைவிக்கிட்ட சொன்னான். என்கிட்டையும் நான் இன்னும் ஒரு வருஷம்தான் இருப்பேன் அப்படின்னு ஃபோனில் பேசும்போதும் நேராக பார்க்கும்பொழுதும் சொல்லிக்கிட்டு இருந்தான். இதுவே ஒரு பெரிய தொந்தரவாக இருந்தது. அப்புறம் அவங்களுடைய மனைவி, என்ன சார் இப்படி புலம்புறாரு, ஐயா கிட்ட கேட்டு ஏதாவது அவருக்கு ஆறுதலாக எங்களுக்கு சந்தோஷம் வர்ற மாதிரி ஏதாவது சொல்லுங்களேன் அப்படின்னாங்க. அப்புறம் நான் கேட்கும் பொழுது அதுக்கு முன்னாடியே நான் அவன்கிட்ட ஒரு தகவல் சொன்னேன், இன்னும் ஒரு வருஷம் இருக்கு இல்லைடா, அதுக்குள்ளே என்னென்னவோ நடக்கலாம், ஒரு வருஷத்துக்குள்ளே அவரே கூட திரும்ப ஆயுள் நீட்டிப்பு கொடு அப்படின்னு சொன்னாலும் அவன் அதில் சமாதானம் அடையாமல் நான் ஒரு வருஷத்தில் செத்துருவேன்ற வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருந்தான். அப்புறம் ஒரு சனிக்கிழமை போய் கேட்கும் பொழுது, சரி உனக்காக மீண்டும் நான்கு ஆண்டுகள் தருகிறேன், அந்த ரெண்டு ஆண்டு ஒரு வருஷம் இருக்கும் பொழுதே மீண்டும் நான்கு ஆண்டுகள் அவனுக்கு ஆயுள் நீட்டிப்பு தருகிறேன் என்று கூறினார். அதில் அவன் சந்தோஷமாகவே இருந்தான். அந்த நான்கு ஆண்டுகள், அதாவது ஏற்கனவே இருந்த ஒரு ஆண்டு, இதில் நான்கு ஆண்டு, மொத்தம் ஐந்து ஆண்டில் நான்கு ஆண்டு கழித்த பிறகு அவங்க மனைவி இன்னும் சொ கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி என்னை வற்புறுத்தினாங்க. அப்புறம் கேட்கும் பொழுது ரெண்டு வருஷம் கொடுத்தார். இப்படியே படிப்படியாக அவனுக்கு பதினைந்து ஆண்டு காலம் ஆயுள் நீட்டிப்பு கொடுத்தார். கடைசியாக ஒரு முறை இரண்டு ஆண்டு காலம் ஆயுள் நீட்டிப்பு கொடுத்து விட்டு, இனிமேல் அவனுக்கு ஆயுள் நீட்டிப்பு என்னால் கொடுக்க முடியாது, நான் கொடுக்க மாட்டேன், என்னை தயவுசெய்து வற்புறுத்தாதே என்று சற்று கடுமையாகவும் சொன்னார். இந்த தகவலை நான் அவனிடம் சொல்லவில்லை. சொல்லாமல் அவரது மனைவியிடம் ஓராண்டு காலம் கழித்து சொன்னேன். ஏனென்றால் இந்த தகவலை சொன்னால் எல்லோருமே கஷ்டப்படுவார்கள் என்பது ஒன்று. எனக்கே அவர்களிடம் அந்த அளவுக்கு நெருக்கமாக பழகிவிட்ட பிறகு அவனிடம் அவரது மனைவியிடம் சொல்வதே எனக்கே சங்கடமாக இருந்தது. ஓராண்டு முடிந்த பிறகு திருமலை பெருமாள் எனது குரு அவர்கள் இந்த தகவலை நீ கண்டிப்பாக சொல்லிவிட வேண்டும் என்று கூறினார். நான் அவனிடம் கூறினால் பயத்திலேயே ஓராண்டு கூட இல்லாமல் அவன் விரைவாகவே இறந்து போவான் என்பதற்காக அவரது மனைவியிடம் இன்னும் ஒரு வருஷத்துக்கு மேலே ஸ்ரீதர் உயிரோடு இருக்க மாட்டான், இனிமேல் ஆயுள் நீட்டிப்பு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்னேன். சரிங்க சார், இது வரைக்கும் கொடுத்ததே ரொம்ப சந்தோஷம், இதுக்கே நீங்கள் வந்து எவ்வளவோ அனுபவிச்சிருக்கிறீங்க, அதை என்னுடைய வீட்டுக்காரரே நிரம்ப சொல்லியிருக்கிறார், அவர் வந்து நல்லா இருந்தார், இப்போ என்ன எனக்காகவே அவர் சில கஷ்டத்தை ஏற்றுக்கின்னு இருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. அதனால் எனக்கு இந்த ஒரு வருஷந்தமா பரவாயில்ல, நாங்கள் அதை ஏற்றுக்கிறோம், இவ்வளோ காலம் இருந்ததே எங்களுக்கு சந்தோஷம் திருப்தி தான், இனிமேல் மேற்கொண்டு நீங்கள் கஷ்டப்பட வேணாம், நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்க.
இதை உடனே சொல்லலை, அடுத்த தடவை போகும் பொழுது அவருடைய குழந்தையிடம் தர்மேஷ் என்பவரிடம் சொல்லியிருக்கிறார். அவர் இப்போ எம்பிஏ முடிச்சு விட்டு அவங்க அப்பா செய்த வேலையே பார் நகை செய்து கொடுப்பது, வைர நகைகள் தரம் பிரிப்பது போன்ற பணிகளை பார்த்து கொண்டிருக்கின்றார். அவனிடம் சொல்லியிருக்கிறார். நான் அவன் அந்த வீட்டுக்கு இரண்டு வாரத்துக்கு ஒரு முறை சென்று தங்கி மூன்று நாட்கள் நோயாளிகளை பார்ப்பேன். சென்னையிலே அப்படி வை வைத்து கொண்டிருந்தேன். அவன் என்னை பஸ் ஏற்றி விடுவதற்காக வருவான். நான் புறப்படும் பொழுது ஸ்கூட்டியிலே கொண்டு வந்து விடுவான். அப்பொழுது பஸ் ஸ்டாண்டிலே வந்து அங்கிள் அம்மா சொன்னாங்க இந்த தகவல், நான் வேண்டிக்கிட்டுமா அப்பா இன்னும் கொஞ்ச காலம் உயிரோடு இருக்கிறதுக்கு அப்படின்னு ஒரு தகவலை கேட்டான். நான் சொன்னேன், நீ வேண்டிக்கிறேன்னு சொல்கிற பார், அது வந்து எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஒரு மகன் தன்னுடைய தந்தை ஆயுள் நீட்சியோடு இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்வது கடமையும் கூட, நீ வேண்டிக்கோ. ஆனால் ஐயா வந்து அவ்வளோ கடுமையாக சொல்லியிருக்கிறார், அந்த இடத்திலே உன்னுடைய வேண்டுதல் அந்த அளவுக்கு எடுபடுவதற்கு வாய்ப்பு இல்லை, ஆனால் வேண்டுவது உன்னுடைய கடமை, அதை நீ தொடர்ந்து செய்து கொண்டு வா என்று கூறினேன். அந்த ஆண்டு முடிவதற்கு முன்பாகவே ஒன்பதாவது மாதத்தில் அவர் இறந்து போனார். நோய்வாய்ப்பட்டு தான் இறந்து போனார். உடனடியாக ரொம்ப நாள் அவர் படுக்கையில் இல்லை, ஒரு பதினைந்து நாட்களிலேயே அவர் நோ நோய்வாய்ப்பட்டு இறந்து போனார். நான் அப்பொழுது அங்கே இல்லை, பண்ருட்டியிலே இருந்தேன். அவர் சீரியஸ் ஆவதை பார்த்து அவர் அவருடைய மனைவி தொலைபேசியில் என்னை தொடர்பு கொண்டு, சார் அவர் கண்ணெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. தகவல் கேட்டு சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போது எனக்கு ஒரே வார்த்தையில் பதில் சொன்னார். என்ன இது மாதிரி கேட்குறாங்களேன்னு தகவல் கேட்கும் பொழுது அடங்கும் என்று ஒரு வார்த்தையில் பதில் கூறினார். நான் அடங்கும் என்று தகவல் வருகிறது என்று சொ அப்படின்னா என்னன்னு கேட்டேன். இல்லை, இன்னும் ஓரிரு நிமிடங்களில் அவன் இறந்து விடுவான் என்று கூறினேன். அந்த ஃபோனில் அந்த முனையில இருந்து, சார் எனக்காகவாவது இன்னும் கொஞ்சம் கேளுங்க அப்படின்னாங்க. நான் ஏற்கனவே அவர் கொடுத்த எச்சரிக்கை, அறிவுறுத்தல் இதையெல்லாம் மனதில் வைத்து கொண்டு ஃபோனை வைத்து விட்டேன். அடுத்த இரண்டு மூன்று நிமிடங்களில் அவன் இறந்து போனான். இந்த இடத்திலே நான் எதை சொல்கிறேன் என்றால், எனக்காக ஒரு நண்பனை பதினைந்து ஆண்டு காலம் அவர் ஆயுள் நீட்டிப்பு கொடுத்தார். இது மட்டுமல்ல, இது போலவே என்னுடைய சின்ன தங்கச்சி கணவர் ஜெயராமன் பேர், அவர் இறக்கின்ற மாதிரி ஒரு நோய் வந்தது அவருக்கு. ஜிப்மர் ஹாஸ்பிட்டலிலே வைத்திருக்கிறோம், கூட்டு கொண்டு போயிட்டு வைத்திருக்கிறோம். அவர் இறந்து விடுவார் என்பதை டாக்டர் வந்து அறிவுறுத்துகின்ற வகையிலே அவருடைய பேச்சு இருந்தது. அந்த வார்த்தை தாங்காமல் அவரிடம் நான் எதையும் காட்டிக்கொள்ளாமல் அவங்க அண்ணனை விட்டுட்டு வெளியில் வந்தேன். என்னுடைய வேதனையை புரிந்து கொண்ட பெருமாள் அவர்கள் எனக்கு ஆறுதலுக்காக, சரி நீ ஒன்றும் கவலைப்படாத, அவனுக்கு இருபத்தைந்து ஆண்டு காலம் ஆயுள் நீட்டிப்பு கொடுக்கிறேன், அவன் இந்த வியாதியிலிருந்து விரைவாகவே மீண்டு விடுவான் என்று கூறினார். அது மட்டும் அல்லாமல் அந்த ஊரிலேயே பொருளாதாரத்தில் அவனும் குறிப்பிடத்தக்க ஒரு நபர்களில் ஒருவனாக வருவான் என்று கூறினார். என்னுடைய சின்ன தங்கையினுடைய கணவர் இன்று வரை சில உடல் உபாதைகள் இருந்தாலும் நன்றாகவே இருக்கிறார். பொருளாதார ரீதியாகவும் ஊரிலே குறிப்பிட்டு சொல்லும்படியாக நபர்களில் ஒருவராக இருக்கிறார். இதுபோல எனக்காக சில நண்பர்களுக்கு அவர் ஆயுள் நீட்டிப்பு கொடுத்திருக்கிறார். இப்பொழுது என்னிடம் வருகின்ற நோயாளர்களுக்கு, இதய கோளாறு உள்ளவர்களுக்கு, கேன்சர் இது போன்ற உயிர்கொல்லி நோயாளிகளுக்கு கூட என் வைத்தியத்தின் மூலமாக, எனக்கு வைத்தியம் கொடுத்ததே அவர்தான் என்பதை நான் பதிவிட்டிருக்கிறேன். அந்த வைத்தியத்தின் மூலமாக அவருக்கு நோயை குணப்படுத்தி சில ஆண்டுகளாவது அவர்களுக்கு ஆயுள் நீட்டிப்பு கொடுத்து கொண்டிருக்கிறார் என்பது உண்மை. நன்றி, வணக்கம்.